Hi friends, welcome to Nallathor Veenai channel. இந்த வீடியோவில் ரொம்பவே ஈஸியாக குக்கரில் சர்க்கரை பொங்கல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் செய்கிறவங்க கூட ரொம்பவே பர்ஃபெக்டாக செஞ்சு முடிச்சிடலாம். அதுக்கு குக்கரில் ஒரு டம்ளர் அளவுக்கு பச்சரிசியும் அதே டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பும் எடுத்து தண்ணி ஊற்றி ஒரு 2 டைம்ஸ் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அரிசியும் பருப்பையும் நல்லா கழுவி எடுத்ததுக்கு அப்புறமா எந்த டம்ளரில் பச்சரிசி எடுத்தோமோ அதே டம்ளரில் 5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் வேணும் அப்படின்னா 4 டம்ளர் தண்ணியும் ஒரு டம்ளர் பாலும் கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக மட்டும் உப்பு சேர்த்து குக்கரை மூடி போட்டு மூடி அடுப்பில் வச்சு லோ டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 4லேருந்து 5 விசில் விட்டு எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக அரிசியும் பருப்பும் நல்லா மசிஞ்சு வெந்து வந்துடும். பச்சரிசி எடுத்த அதே டம்ளரில் 2 டம்ளர் அளவுக்கு வெல்லம் எடுத்து 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். பாகு பதம் எதுவும் தேவையில்லை. ஒரு 4-5 விசில் வந்ததுக்கு அப்புறமா ஸ்டீமெல்லாம் போனதும் குக்கரை ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அரிசியும் பருப்பும் நல்லா வெந்து வந்திருக்கும். இப்போ இதை ஒரு கட்டக்கரண்டியை வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். நல்லா மசிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வெள்ளை கரைசலை சேர்க்கும்போது பொங்கல் நல்லா குழைவாக நம்மளுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. சூடாக இருக்கும்போதே மிக்ஸ் பண்ணும்போது சூப்பராக ஈஸியாக மசிஞ்சு வந்துடும். நல்லா மசிச்சதுக்கு அப்புறமா நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா வெல்லம், அதையும் நல்லா வடிகட்டிட்டு பொங்கலில் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம். அடுத்ததாக வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் பவுடரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். சேர்த்துருக்கக்கூடிய சர்க்கரை பாகு, அதுக்கப்புறமா அரிசி பருப்பு எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து வரணும். வெள்ளை கரைசல் சேர்க்கும்போது கொஞ்சம் சூடாகவே சேர்த்துக்கோங்க. குக்கரில் விசில் வைக்கும்போது உங்களோட குக்கரை பொறுத்து வச்சு எடுத்துக்கோங்க. மற்றபடி அளவுகளில் எந்த மாற்றமும் இல்லை. நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா நெய்யில் வறுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சை இது கூடவே எக்ஸ்ட்ரா 2 ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா கூடவே இன்னும் 2 ஸ்பூன் நெய் கூட சேர்த்துக்கலாம். அப்போ தான் நல்லா வாசனையாக ரொம்ப நேரம் வரையிலையும் இறுகி போகாமல் இருக்கும். அவ்வளோதான், பொங்கல் ரெடி. இதே மாதிரி ரொம்பவே சிம்பிளாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.